அனைவருக்கும் வணக்கம். பங்களாதேஷ் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலைக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை, சைலண்டாக ஒரு பெரிய அடியை நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பங்களாதேஷ்க்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். இது வந்து ஒரு முதற்கட்ட எச்சரிக்கை. இனிமேல் பங்களாதேஷ் வந்து இதே மாதிரி அவங்களுடைய போக்கு போய்கிட்டே இருந்துச்சுன்னா பாகிஸ்தானை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரி அதோட படு பயங்கரமாக நம்ம வந்து பங்களாதேஷை ட்ரீட் பண்ண வேண்டியது வரும். ஸோ அப்படி தான் பிஎஸ்எஃப்னுடைய நடவடிக்கை வந்துட்டு நான் பார்க்குறேன். ஸோ நேற்று B S F என்ன பண்ணாங்க அதை வந்துட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பங்களாதேஷில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் சம்மந்தமாக முக்கியமான ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ ஸ்ட்ரீம் பண்ணுற வீடியோ, ரெக்கார்டட் வீடியோ கிடையாது. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி டைம் இல்லை, அதனால் நான் பேசுகிறத ஆனால் பேசிடணும்ல. சரி நண்பர்களே, இப்போது இந்த திப்பு சந்திர தாஸ் அப்படின்றவர் ஒரு பங்களாதேஷி ஹிந்து, பங்களாதேஷில் அடிச்சே கொல்லப்பட்டார். அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் வந்து நிரூபிக்கப்படலை. அவர் வந்து இஸ்லாமை பற்றி தப்பாக பேசிட்டார் அப்படி இப்படின்னு சொல்லி அவரை அடித்து கொன்னுட்டாங்க. அதை பெருமையாக ஒரு வீடியோவாக எடுத்து நல்லா சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறது இப்போ வரைக்கும் வந்து அதை ஒரு பெரிய வெற்றியாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட யாரும் கைது செய்யப்படலை. ஒரு பெரிய ஒரு கண்டிப்போ இல்லை ஒரு பயங்கரமான ஒரு நடவடிக்கை இனிமேல் பாயும் அப்படின்ற எந்த விதமான ஒரு அறிகுறியும் பங்களாதேஷில் வந்து தெரியல. ஸோ இப்போ அதெல்லாம் எதுக்கு வந்து இடம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அங்கே இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகள் என்ன வேணால் செஞ்சுக்கலாம், எப்படி வேணால் செயல்பட்டுக்கலாம், அவங்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை தான் காட்டுது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறப்போ பங்களாதேஷினுடைய சீஃப் அட்வைசர் முகமது யூனிஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த தாக்குதல் வந்து கண்டிக்கத்தக்கது, அப்படிலாம் நடக்கக்கூடாது, யாரும் அந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் எடுக்கிறாரு. அதில் ஈடுபட்டவங்கள கைது பண்ணுவோம், அவங்க மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு கூட வந்துட்டு அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லலை. அவர் எப்படி சொல்லுவார்? அவர் தான் முக்கியமான பயங்கரவாதிகளையே ஜெயிலிருந்து வெளியே விட்டுட்டாரு. இந்த உஸ்மான் ஹாதி அப்படின்றவனுடைய அந்த மரணம் அது சம்மந்தமாக ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ப்ரொட்டஸ்ட்டில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறா, அது இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான அல்கொய்தா இயக்கத்தை சேர்ந்த பயங்கரவாதிகள் நிறையா பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறானுங்க. ஸோ அவனுங்க இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் அப்புறம் நாத்திகர்களை கொன்னதுக்காக சிறை தண்டனை அனுபவிச்சு வந்துட்டு இருந்தவனுங்க. யூனிஸ் அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் நிறையா பயங்கரவாதிகளை யூனிஸ் வந்து ரிலீஸ் பண்ணார். ஸோ அதில் இவனுங்களும் அடக்கம். அவனுங்க நேற்று அந்த உஸ்மான் ஹாதியினுடைய அந்த மரணம் அது சம்மந்தமான ப்ரொட்டஸ்ட் வந்து வந்திருக்கானுங்க. ஸோ அந்த ப்ரொட்டஸ்ட்டில் அவனுங்க அவன் ஏற்கனவே செஞ்ச அந்த கொலையை நியாயப்படுத்தி பேசியிருக்கிறானுங்க. ஸோ அப்படி இப்போ பங்களாதேஷில் கொலை பண்ணால் தப்பு இல்லை, என்ன வேணால் வந்துட்டு நம்ம மைனாரிட்டிஸ் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தைரியத்தில் வெளிப்படையாத பிரச்சாரம் மாதிரி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிற சுச்சுவேஷன் அங்கே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ இந்த திப்பு சந்திரதாஸ் அப்படின்றவர் ஒரு சாதாரண ஏழை, ஒரு கூலி தொழிலாளி. அவருடைய குடும்பத்தில் வந்து அவர் ஒருத்தர் தான் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறார். குடும்பத்தோட நிலைமை என்ன அப்படின்றது தெரியல. இப்போ அவங்களுக்காக யார் கேள்வி கேட்கறது, யார் குரல் கொடுக்கறது? பங்களாதே பங்களாதேஷ் அரசாங்கம் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. வேற ஏதாவது யூஎன் கேட்குதா, வேற யாராவது கேட்குறாங்களா அப்படின்னா இல்லை. இப்போ நம்ம ஏதாவது பண்ணுறோமா அப்படின்னா தற்போதைக்கு எதுவும் வந்து கிடையாது. உலகத்திலே உண்மையிலேயே பாவப்பட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டிலேயே மிகப்பெரிய ஒடுக்குமுறையை, மிகப்பெரிய கொடுமையை, தங்களுக்குன்னு கேள்வி கேட்க யாருமே இல்லை அப்படின்ற அந்த நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்துஸினுடைய நிலைமையை பார்க்குறப்போ ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த அமெரிக்காக்காரங்க, இந்த ட்ரம்ப் இவங்கெல்லாம் பேசினாங்கல்ல, நான் வந்து பங்களாதேஷி ஹிந்துஸ்க்கு நடக்கக்கூடிய அந்த ஒடுக்குமுறைகளை தட்டி கேட்பேன் அப்படின்னு யார் ட்ரம்ப் சொன்னாப்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி. அது ட்வீட்டாலாம் வந்துட்டு போட்டார், அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு. இந்த ஷேக் ஹசீனா பிரச்சனை வந்துச்சுல, ஸோ அப்போல்லாம் பேசினார். ஆனால் அதுக்கடுத்து வாயே திறக்கல. ஸோ அப்போ என்ன இப்போ புரியுது அப்படின்னா, இது எல்லாமே தேர்தலுக்காக. அமெரிக்கன் ஹிந்துஸினுடைய அந்த ஓட்டு வேணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பங்களாதேஷி ஹிந்துஸினுடைய ஓட்டு வேணும். இந்தியன் ஹிந்துஸும் இருப்பாங்க, பங்களாதேஷி ஹிந்துஸும் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க ஒரு பாப்புலேஷன், ஒரு குறிப்பிட்ட ஓட் ஷேர் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக அந்த ட்ரம்ப் எல்லாம் பேசியிருக்கிறாப்புல. இப்போ வாயே திறக்கல, சொன்னவன் எவனுமே பேசினவன் எவனுமே வாயே திறக்கல. ஸோ இவங்க யாரையுமே அப்போ நம்பக்கூடாது. ஒரே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு இருக்குன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு தான். இதுக்கப்புறம் இது பெரிய அளவு தொடர்ச்சியாக நடந்து பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னா நைன்டீன் செவன்டி ஒனில் நடந்ததை தான் இந்தியா வந்து ரிப்பீட் பண்ணி ஆகணும். அப்போ வந்து ஒரு மாஸ் மர்டர் வந்துட்டு நடந்துச்சு, ஒரு பெரிய இன படுகொலை வந்து நடந்துச்சு. இந்த ரசகர்ஸ் அப்படின்றவங்க பல லட்சக்கணக்கான நபர்களை கொன்னாங்க, பல பெண்களை, பலாயிரக்கணக்கான பெண்களை வந்து கர்ப்பமாக்குனாங்க. அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட நிறைய பெண்கள் கர்ப்பம் தரிச்சு அதனால பாதிக்கப்பட்டவங்க பலர். ஸோ அப்படி மோசமான ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் சொல்கிறோம், பாகிஸ்தானில் பயங்கரவாதம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விஷயமோ அதே அளவுக்கு மிக மோசமான ஒரு பயங்கரவாதம் பங்களாதேஷ்லையும் இருந்திருக்கு. அது திருப்பியும் இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இங்கே இன்னொரு ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அப்படியே பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிரான அந்த பயங்கரவாதம், இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்றது வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஏற்கனவே பண்ண தப்பை தான் திருப்பியும் பண்ணுவோம். பங்களாதேஷ் வந்து நிறையா வெப்பன்ஸை வாங்குவாங்க, ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவாங்க, அவங்கள மிலிட்டரி வைஸ் எக்யூப் பண்ணிக்குவாங்க பெரிய அளவுக்கு. ஸோ இப்போ நம்ம ஒரு மிலிட்டரி ஆக்ஷன் எடுக்கலைன்னா இனிமேல் வரப்போகிற நாட்களில் ஈஸியாக எடுத்துட முடியாது. இப்போ வந்து நம்மளுக்கு கேக் வாக் மாதிரி ஈஸியாக தான் மிலிட்டரி ஆக்ஷன் நம்ம எடுத்துட முடியும். ஆனால் இனிமேல் அதை செய்வது கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா சிட்டகாங் ட்ராக்டை நம்ம நினச்சா ஈஸியாக லிபரேட் பண்ணலாம். அந்த வித்து வந்து கடல்லேருந்து நம்மளுடைய இன்னொரு சைட் பார்டரு வெறும் முப்பது கிலோமீட்டர் தான். அந்த இடத்துல ஒரு ஃபெனி நதி அப்படின்ற ஒன்று போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு பிரிட்ஜ் தான் இருக்குது. நிமிஷத்தில் இந்தியா நினச்சா அந்த பிரிட்ஜை டிஸ்ட்ரக்ஷன் பண்ணிவிட்டு நார்த் ஈஸ்ட்லேருந்து சிட்டகாங் ட்ராக்டை பிடிச்சிட முடியும். ஆனால் இப்போ பங்களாதேஷ் சுதாரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த சிட்டகாங் ட்ராக்டை அவங்க கனெக்ட் பண்ணுறது எல்லா வேலைகளையுமே வந்துட்டு அவங்க கண்டினியூஸாக வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது இங்கே ஒரு டிபேட்டபிள் டாப்பிக்காக வந்துட்டு இருக்குது. ஸோ பங்களாதேஷில் பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை மைனாரிட்டிஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஏற்பட்டால் பாதுகாக்க வேண்டியது இந்தியாவினுடைய கடமை. ஸோ அதுக்காக ஒரு மிலிட்ரி ஆக்ஷன் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்ல வர்றேன்.
இப்போது ஆல்ரெடி நான் சொன்னதான் இந்த திப்பு சந்திரதாஸ் அப்படின்றவருக்காக எந்த மேற்கத்திய ஊடகமும் ஊடகமும் பேசலை, யூஎன் பேசலை, யூரோப்பியன் யூனியன் பேசலை, அமெரிக்கா பேசலை. இவங்க எல்லாம் யாருக்காக பேசியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த அஃபிஷியல் எம்பசி, அவங்களுடைய எக்ஸ் போஸ்ட் வந்து ஒஸ்மான் ஹாடி அப்படின்ற அந்த பயங்கரவாதிக்காக தான் இருக்குது. இந்த மாதிரி அவருடைய மரணத்துக்கு நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம் வருத்தம் தெரிவிக்கிறோம்னு எல்லாம் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஆனால் அப்பாவியாக ஒருத்தரை கண்ணு முன்னாடியே கொலை செய்யப்பட்டது ஊரறிஞ்ச விஷயமாகி போச்சு. அதை யாருமே தட்டி கேட்கல. அமெரிக்காவினுடைய எம்பசி, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எம்பசி அந்த ஒஸ்மான் ஹாடிக்கு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. ஆனால் திப்பு சந்திரதாஸ் வந்துட்டு போடலை, பேசலை. ஸோ அதனால தான் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். உங்களுடைய நினைவுகளில் வந்துட்டு அந்த சம்பவத்தை வச்சுக்கோங்க. இதை பற்றி உங்களுடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ BSF என்ன பண்ணாங்க அப்படின்ற அந்த செய்திக்கு நான் வரேன். இதை பற்றி நான் ரொம்ப நேரம் நான் பேசிட்டேன். இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இந்த முகமது யூனிஸ் இந்த ஆளுக்கெல்லாம் யார் யார் நோபல் பிரைஸ் கொடுத்தது? பயங்கரவாதிகளை வெளிப்படையாக வெளியே விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான் அந்த ஆள். அந்த நாட்டையே அதெல்லாம் பாதாளத்துக்கு தள்ளிட்டு இருக்காப்புல. ஸோ இது ரொம்ப கஷ்டம். முகமது யூனிஸ் மாதிரி ஒரு ஆளை வந்து நான் இவ்வளோ நாள் ஜியோ பாலிடிக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன், இப்படி மோசமாக நான் பார்த்ததில்லை. சரி, BSF நேற்று என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நேற்று மத்தியானம் ஒரு நூன் பன்னெண்டு மணி அளவில் ரெண்டு பங்களாதேஷை சேர்ந்த இல்லீகல் இன்ட்ரூடர்ஸ் இந்தியன் சைடு வந்து இல்லீகலாக உள்ள என்ட்ரி ஆகிருக்கிறாங்க. அவங்கள சுட்டு கொன்றுருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி BSF வந்து இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக சுட்டு கொல்ல மாட்டாங்க. உள்ளே யாராவது இன்ட்ரூட் ஆகிருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணி நம் அவங்க வந்து பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ் அவங்கள்ட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஒரு வேளை நம்மளுடைய BSF வந்து அந்த இன்ட்ரூடர்ஸ் தாக்க வர்றாங்க, ஆயுதங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அப்போ சுட்டுக் கொள்வாங்க. ஆனால் இப்போ BSF கொடுத்துருக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ஒரு காட்டமான ஒரு ரெஸ்பான்ஸாக வந்துட்டு இருக்கு. எப்பயுமே பாகிஸ்தான் சைட்லேருந்து இந்தியா சைடு யாராவது இன்ட்ரூட் ஆனால் தான் BSF வந்து பயங்கரமான ஒரு ரிட்டாலியேஷன் வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த முறை BSF எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மெசேஜை தான் பங்களாதேஷ்க்கு வந்துட்டு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக நடந்ததே கிடையாது இந்த மாதிரி. இப்போ பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற அந்த பத்திரிகையில் பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த ரெண்டு பேரும் வந்து பாக்கு பறிக்க தான் வந்து இந்தியன் சைடு வந்து போனாங்க. அவங்க போயிட்டாங்க, இந்தியன் சைடு உள்ளே வந்துட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு யார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம கால் அடி நடந்து போவோம்ல, ஸோ அந்த அறநூறு யார்ட்ஸ் அவங்க உள்ளே போயிருந்துருக்கிறாங்க. அவங்க பறிச்சுட்டு இருந்தவங்க மீது இவங்க வந்து சுட்டிருக்கிறாங்க அப்படின்னு பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி நடந்திருந்தால் நான் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா வந்துட்டு பார்ப்பேன். ஏன்னா இந்த மாதிரியான பயங்கரவாதிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு மெசேஜை தான் வந்துட்டு விடுக்கணும். ஸோ இதே மாதிரியே பங்களாதேஷில் அநீதி நிகழ்ந்துகிட்டு இருந்தது அப்படின்னா BSF கிட்ட இருந்து எல்லையில் மிக கடுமையான ஒரு பதிலடி அப்படின்றது இருக்கும். தினம் தினம் பங்களாதேஷில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய சிக்கலாக மாறி முடியும். ஏற்கனவே இந்த இல்லீகல் பங்களாதேஷிஸை வந்துட்டு வெளியே அனுப்புகிற இந்த வேலையெல்லாம் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீ அடுத்து ஒவ்வொன்றா நம்ம எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ பங்களாதேஷ் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. பாகிஸ்தான் மாதிரி மத அடிப்படைவாதம், பயங்கரவாதம் அப்படின்ற அந்த பாதையில் பங்களாதேஷ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் மெஜாரிட்டி ஆஃப் the population வந்துட்டு போகல, ஆனால் ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் வந்து அது அந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பங்களாதேஷ்க்கு ஒரு பேரழிவை வந்து ஏற்படுத்தும். எல்லாரும் செக்குலராக இருக்கணும், சகோதரத்துவத்தோடு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் சவுத் ஏஷியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் கண்ட்ரிஸ் அவங்க செயல்படுறது பார்த்தா வேற மாதிரி வந்துட்டு இருக்கு. கல்ஃபில் அப்படி இல்லை, துருக்கியில் அப்படி இல்லை, டெவலப்டு முஸ்லீம் கண்ட்ரிஸில் வந்துட்டு அப்படி இல்லை, சவுத் ஏஷியாவில் இந்த மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு. அவங்க தான் ஸ்ரீலங்காலையும் இந்தியாவுக்கு எதிராக பிரச்சனையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேடிகலைசேஷன் அப்படின்றத செய்கிறாங்க. பங்களாதேஷ்லேயும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பாகிஸ்தான் அப்படின்ற அந்த ஒரு நாட்டுக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தா மட்டும்தான் இந்தியாவை சுற்றி பெரிய அளவுக்கு அமைதி நிலவும் அப்படின்றத திருப்பியும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் நண்பர்களே. ஸோ B S F ஒரு தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. நீ வரப்போகிற நாட்களில் இது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முகமது யூனிஸ் நீ அடுத்து என்ன செய்கிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி, பாகிஸ்தான் சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நாலு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாக பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சனே இப்போ அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நேற்று நார்த் வஜிரிஸ்தானில் இருக்கக்கூடிய போயா மிலிட்ரி கேம்பின் மீது பாகிஸ்தான் தலிபான்கள் வந்து தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஒரு suicide attack first military compound வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க இன்னும் நிறையா பாகிஸ்தான் தலிபான்ஸு. ஸோ இல்லை பலி எண்ணிக்கை வந்து பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இன்னும் பெரிய லெவலில் இருக்கும். பாகிஸ்தான் ஆர்மி அக்செப்ட் பண்ணது வெறும் நாலு பேர் தான் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. வழக்கமாக பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய லாஸஸை கம்மி பண்ணி தான் வந்துட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மோசமான இழப்புகள் வந்து ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மீது ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க, எதுவும் சின்ன யூஸ் கூட வந்துட்டு கிடையாது. பாகிஸ்தான் தலிபான்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை, அவங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய அந்த ஆப்கான் பாலிசி அப்படின்றது மிக மோசமான லெவலில் தோல்வி அடைஞ்சிருச்சு. சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பாகிஸ்தான் என்ன ஏர் ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க, என்ன தான் செஞ்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆப்கானிஸ்தானினுடைய மினிஸ்டர்ஸ் வரிசையாக இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரேப்பிடாக டெவலப் ஆகி வந்துட்டு இருக்குது. ஸோ அதை பற்றியும் நம்ம தனியாக வேற ஒரு வீடியோவில் பேசுவோம் நண்பர்களே. ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அந்த ட்ரம்ப் அரசாங்கம் வந்ததுனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய சிக்கல் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. அதாவது பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஏற்பட்டுருச்சு, ஜோ பைடன் அரசாங்கம் தப்பே அந்த ஏற் ஏற்பட்டுருச்சு. ட்ரம்ப் வந்தவொடனே அதை சரி செய்யாமல் இன்னமும் அதை வந்து அப்படியே வேடிக்கை பார்த்து சிஏஏ சொல்கிறத வந்து அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இது அமெரிக்காவுக்கும் நல்லதில்லை, இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப்புக்கும் நல்லதில்லை. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். வீடியோ சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். போன வீடியோவில் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் வீடியோவோட என் பார்ட்டில். ஸோ என்னை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, என்னோட டச்சில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களோட சஜஷன்ஸை சொல்லணும் அப்படின்னா அந்த நம்பர் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எனக்கு மெசேஜ் பண்ணலாம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.